Indraiya News Channel நண்பர்களுக்கு வணக்கம். நண்பர்களே, இன்றைய வீடியோவில் நாம் பார்க்கவிருப்பது மிக சிறிய நாடான Maldives பல வகைகளில் இந்தியாவை கோபப்படுத்தினாலும் இந்தியா அமைதி காத்து வருவதற்கு என்ன காரணம்? நண்பர்களே, மூன்றாம் உலகப் போர் வரப்போகுது என்பதனை Russia கணித்து அது அதனை மேற்கொள்வதற்கு அதனை எதிர்கொள்வதற்கு வேண்டிய நடவடிக்கைகளில் ஈடுபட்டுள்ளது. நண்பர்களே நண்பர்களே நமது நாடும் இனி இருபது வருடங்களில் எவ்வாறு முன்னேறி இருக்கும் என்று ஒரு கற்பனை செய்து பாருங்களேன். வாருங்கள், இவை அனைத்தையுமே இந்த இன்றைய வீடியோ செய்தியில் பார்க்கலாம். வாருங்கள் நண்பர்களே, வீடியோக்குள் செல்லலாம். நண்பர்களே, Maldives நாடு இந்தியாவை எதிர்க்கும் அளவிற்கு வளர்ந்து விட்டது என்று நாம் ஏற்கனவே நமது Indraiya News சேனலில் செய்தி ஒன்றை வெளியிட்டுள்ளோம். நண்பர்களே, Maldives பல வகையில் இந்தியாவை இழிவுபடுத்தும் வகையில் பேசி வந்தாலும் நமது நாடு அமைதி காத்தே வருகிறது. நண்பர்களே, இதற்கு முக்கியமான காரணம் என்ன? நண்பர்களே, Maldives நாடு மிக சிறிய நாடு தான். சுமார் முந்நூறு சதுர கிலோமீட்டர் பரப்பளவை கொண்ட ஒரு நாடு. அதில் சுமார் ஆயிரத்தி இரநூறு தீவுகள் உள்ளடக்கியது. ஒவ்வொரு தீவிற்கும் இடையே ஏராளமாக கப்பல்கள் செல்லும் அளவிற்கு கூட இடைவெளி இருக்கின்றன. இவற்றின் மக்கள் தொகை ஐந்து லட்சத்து இருபத்தாறாயிரம் என்று கூறுகிறார்கள். இவ்வளவு சிறிய நாடானது இந்தியாவை வேண்டுமென்றே கோபப்படுத்தும் வகையில் பல்வேறு விதங்களில் இழிவாக பேசி வருகிறது. இவ்வாறு முய்சு அவர்கள் பல முறை இந்தியாவுக்கு எதிராக பேசி வந்தாலும் இந்தியா அமைதி காத்து வருவதற்கு மிக முக்கிய காரணம் மாலத்தீவிற்கு இந்தியா மிக தேவையான ஒரு நாடாக உள்ளது. ஐந்து நாட்கள் பயணமாக சீனா சென்ற திரு முகமது முய்சு அவர்கள் அங்கிருந்து தனது நாட்டிற்கு வந்ததுமே Maldives நாட்டில் உள்ள நாம் பரிசீலித்த அந்த ஹெலிகாப்டர்களை பராமரிப்பதற்காக அங்கு உள்ள நமது இராணுவ வீரர்களை உடனடியாக மார்ச் பதினைந்தாம் தேதிக்குள் மீள பெற்றுக்கொள்ள வேண்டும் என அவர் கெடு விதித்துள்ளார். இந்த Maldives நாடு இந்திய பெருங்கடல் பகுதியில் அரபிக்கடல் ஓரமாக உள்ள ஒரு நாடு. இந்த நாட்டின் வழியாகத்தான் பெரும்பாலான கப்பல் வாணிபம் நடைபெற்று வருகிறது. அரபு நாடுகளிலிருந்து கச்சா எண்ணெய்கள் நமது நாட்டிற்கு இந்த வழியாகத்தான் வந்து கொண்டிருக்கிறது. ஆகவே இந்த நாட்டை எதிர்த்து கொண்டால் இந்த வழியாக வரக்கூடிய கப்பல்களுக்கு பெரும் பிரச்சனை ஏற்படக்கூடிய வாய்ப்பு உள்ளது என இந்தியா கருதுகிறது. நாம் Maldives எதிர்த்தோமானால் தற்போது எதிர்ப்பு நிலையில் உள்ள திருமதி முகமது முய்சு அவர்கள் சீனா நாட்டிடம் அதிகமாக சேர்ந்து கொண்டு சீனா நாடு மாலத்தீவுகள் கால் ஊன்றுவதற்கு அது வழிவகுத்து விடும் என்ற கருத்தையும் இந்தியா மனதில் கொண்டுள்ளது. நண்பர்களே, அது மட்டுமில்லை, திரு முகமது முய்சு அவர்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலுக்குமே எதிர்வினை ஆற்றி கொண்டிருந்தால் அது Maldives மக்களை கோபப்படுத்தக்கூடும். ஆகவே அவர்கள் இந்தியா மீது வெறுப்பு கொண்டு விட்டால் அதை மாற்றுவது மிக கடினமான ஒரு செயல். ஆகவே பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ற விதத்தில் ஸ்ரீலங்காவின் பாலிசியை பின்பற்றலாம் என்ற ஒரு நோக்கில் இந்தியா தற்போது அமைதி காத்து வருகிறது. ஏனென்றால் இந்தியா அமைதி காத்து வந்ததினால் ஸ்ரீலங்காவில் உள்ள முந்தைய அரசு செய்த தவறுகளை எல்லாம் பொறுத்து கொண்டிருந்ததால் அந்நாட்டு மக்களே ஸ்ரீலங்கா அதிபர்களுக்கு எதிராக மாறி பெரிய போராட்டம் நடந்தது. அதே போன்ற ஒரு போராட்டம் இங்கேயும் நடப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது என்று இந்தியா சற்று அமைதி காத்து வருகிறது. தற்போது திரு முய்சு அவர்களின் செயல்களுக்கெல்லாம் அங்குள்ள எதிர்க்கட்சிகள் பெருமளவில் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றன. அங்குள்ள மக்களுமே திரு முய்சு அவர்களுக்கு எதிர்ப்பாக உள்ளதாக தெரிகிறது. ஏனென்றால் தற்போது அங்கு நடைபெற்ற மேயர் தேர்தலில் எதிர்க்கட்சி அதிக அளவில் வெற்றி பெற்று அங்கே மேயர் பதவியை கைப்பற்றியுள்ளது. ஆகவே திரு முய்சு அவர்கள் நினைத்து கொண்டிருக்கிறார், தான் சொல்வதையெல்லாம் Maldives மக்கள் நம்பி விடுவார்கள் என்று. இவர் மாலத்தீவிற்கு நல்லது செய்தால், நல்லது நடந்தால் மக்கள் நம்புவார்கள். ஆனால் சீனாவிடம் சேர்ந்து கொண்டு அந்த நாட்டுக்கு வெறும் கெடுதலையே செய்து கொண்டிருந்தால் ஸ்ரீலங்காவில் ஏற்பட்டதை போன்ற ஒரு புரட்சி, ஒரு புரொட்டஸ்ட் இங்கேயும் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உள்ளது. அந்த தருணத்திற்காக இந்தியா காத்து கொண்டிருக்கிறது நண்பர்களே. உலகம் முழுவதுமே, உலகத்தில் முழுவதும் உள்ள மக்களுமே தற்போது நன்கு உணர்ந்துள்ளார்கள். திரு முகமது முய்சு அவர்கள் செய்யக்கூடிய காரியம் மாலத்தீவிற்கு உகந்த காரியம் அல்ல. ஏனென்றால் இந்தியாவின் வெளிநாட்டு கொள்கை வேறு, வெளிநாடுகளில் இந்தியா பழகும் விதம் வேறு. வெளிநாடுகள் செய்யக்கூடிய உதவிகள் உண்மையான உதவிகளாக இருக்கும், இந்தியா செய்யக்கூடிய உதவிகள். ஆனால் சீனா செய்யக்கூடிய உதவிகள் அனைத்துமே போலியானவையாக இருக்கும். அந்த பொருட்களும் போலியானதாக இருக்கும். எந்த நாட்டிற்கு சென்றாலும் அந்த நாட்டினை நாம் எவ்வாறு நம்ம நாட்டுடன் சேர்த்து கொள்ளலாம், எப்படி அந்த நாட்டை பிடிக்கலாம், எப்படி அந்த நாட்டின் மூலம் நமக்கு வருவாய் கிடைக்கும், எந்த நோக்கத்திலேயே செல்லக்கூடிய சீனா எந்த நாட்டையும் நண்பனாக நிச்சயம் வைத்துக்கொள்ளாது என்பது உலகத்தில் உள்ள அனைத்து மக்களுக்குமே தெரியும். ஆகவே Maldives நாட்டின் தற்போதைய அதிபர் சீனாவின் ஆதரவு பெற்று இந்தியாவிற்கு எதிராக கோபப்படுத்தக்கூடிய பல வார்த்தைகளை கூறினாலும் இந்தியா நிச்சயம் அமைதி காக்கப் போகிறது. அதற்கு பின்னால் இருக்கிறது அங்கே என்ன நடக்கப் போகிறது என்பதனை நாம் பொறுத்திருந்து பார்க்கலாம் நண்பர்களே. நண்பர்களே, நமது AMCA ஃபைட்டர் விமானத்திற்காக, ஐந்தாம் தலைமுறை விமானத்திற்காக நாம் வெளிநாட்டிலிருந்து என்ஜினை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம் நண்பர்களே. Advanced multi role compact aircraft என்ற AMCA என்று சொல்லக்கூடிய இந்த விமானம் தற்போது வடிவமைக்கப்பட்டு வருகிறது என்பது நமது Indraiya News சேனல் நண்பர்களுக்கு தெரியும். ஜெனரல் எலக்ட்ரிக்ஸ் ஏரோஸ்பேஸ் என்ற அமெரிக்க நாட்டைச் சேர்ந்த இந்த நிறுவனத்தின் மூலம் நாம் தற்போது எஃப் நானூற்றி பதினாலு ஜிஇ என்று சொல்லக்கூடிய என்ஜினை நமது உள்நாட்டிலேயே நாம் ஹால் நிறுவனத்தின் மூலம் தயாரிப்பதற்கு திட்டமிட்டு அதற்கான பணிகள் நடந்து வருகின்றன. ஆகவே இதை வைத்து தான் தேஜஸ் மார்க் ஒன் ஏ விமானத்தையும் தேஜஸ் மார்க் டூ விமானங்களையும் நாம் தயாரிக்கப் போகிறோம். இதற்கிடையில் நாம் இந்த AMCA ப்ரோக்ராமிற்காக நாம் திட்டமிடும் போது இவற்றில் முதலில் மார்க் ஒன் என்ற விமானமானது எஃப் நானூற்றி பதினாலு ஜிஇ என்ற என்ஜினை வைத்து முதல் இரண்டு ஸ்குவாட்ரான்கள் விமானப்படைக்காக இந்த AMCA விமானங்கள் தயாரிக்கப்பட உள்ளன. அதற்கான விருப்பத்தை நமது விமானப்படை ஹால் நிறுவனத்திற்கு தெரிவித்து விட்டது. ஆகவே இந்த AMCA விமானத்தில் மார்க் ஒன் என்பது எஃப் நானூற்றி பதினாலு ஜிஇ என்ற
தொண்ணூத்தெட்டு கிலோ நியூட்டன் பவர் உள்ள என்ஜின் மூலம் தயாரிக்கப்படும்.
இதுக்கு அடுத்தபடியாக நாம் இந்த விமானத்தை சக்தி வாய்ந்ததாக ஆக்க வேண்டியது உள்ளது. ஆகவே இதற்கு நாம் நூற்றி பத்து அல்லது நூற்றி இருபது பவர் உள்ள என்ஜின்கள் நமக்கு தேவைப்படுகின்றன.
கிலோ நியூட்டன்
இந்த என்ஜின்களுக்காக தற்போது நமக்கு ஹெலிகாப்டர்கள் தயாரிப்பதற்காக பிரசாந்த் என்று சொல்லக்கூடிய எல்சிஹெச் என்று சொல்லக்கூடிய பிரசாந்த் ஹெலிகாப்டர்களை தயாரிப்பதற்காக அதற்கு தேவையான என்ஜின்களுக்காக நாம் பிரான்ஸ் நாட்டில் உள்ள சஃப்ரான் நிறுவனத்துடன் கூட்டு சேர்ந்து அதற்கு வேண்டிய எல்சிஹெச் ஹெலிகாப்டருக்கு தேவையான என்ஜின்களை வாங்கி வருகிறோம். சஃப்ரான் நிறுவனத்துடன் சேர்ந்து நூற்றி பத்து முதல் நூற்றி இருபது கிலோநாட் பவர் உள்ள என்ஜினை நாம் உள்நாட்டிலே தயாரித்து இந்த AMCA விமானங்களில் பயன்படுத்தலாம் என்ற ஒரு எண்ணத்தின் காரணமாக அந்த நாட்டுடன் பேச்சுவார்த்தையும் நடத்தப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் இந்த ஜிஇ ஜெனரல் எலக்ட்ரிக்கல்ஸ் ஏரோஸ்பேஸ் என்ற நிறுவனம் என்ன கூறுகிறது என்றால், உங்களுக்கு தேவையான நூற்றி பத்து அல்லது நூற்றி இருபது கிலோ not power உள்ள என்ஜினை நாங்களே தயாரித்து தருகிறோம். எஃப் நானூற்றி பதினாலு ஜி என்ற என்ஜின் தயாரிப்பு பணி முடிவடையும் தருணத்தில்
கூடுதலான பவர் உள்ள
உள்ள என்ஜின்களை தயாரிப்பதற்கும் நாங்கள் உதவி செய்கிறோம். ஆகவே ஜெனரல் எலக்ட்ரிக்கல்ஸ் ஏரோஸ்பேஸ் நிறுவனத்தின் மூலமே தயாரிக்கப்படும் என்ஜின்களை நீங்கள் AMCA விமானங்கள் தயாரிப்பதற்கும் நீங்கள் அதன் மார்க் டூ வகைக்கும் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம் என்று அந்த நிறுவனம் தற்போது முன் வந்துள்ளது. ஆகவே எது எவ்வாறாக இருப்பினும் அமெரிக்காவுக்கும் பிரான்சிற்கும் இடையே ஏராளமான வித்தியாசம் உள்ளது என்று நமது Indraiya News சேனல் நண்பருக்கு நாம் ஏற்கனவே கூறியுள்ளோம். அமெரிக்காவிலிருந்து கிடைப்பது காலம் தாமதமாகும். அமெரிக்காவிலிருந்து முழு தொழில்நுட்பத்தையும் அமெரிக்கா தராது. அதை தயாரிக்கும் பொழுதே திடீரென்று கோவப்பட்டு கொண்டு அந்த தயாரிப்பு பணியை நிறுத்திவிடும் அமெரிக்கா. ஆனால் பிரான்ஸ் நாட்டிலிருந்து உடனடியாக நாம் அந்த ஒப்பந்தத்தில் கையெழுத்திட முடியும். பிரான்ஸ் நாடு முழு தொழில்நுட்பத்தையும் நமக்கு தருவதற்கு தயாராக இருக்கிறது. தயாரித்த என்ஜின்களை வெளிநாட்டுகளுக்கும் நாம் ஏற்றுமதி செய்து கொள்ளலாம். அதற்கு பேட்டன்ட் உரிமையை பிரான்ஸ் நாடு கோராது.
தொடர்ந்து நமக்கு பிரான்ஸ் நாடு இந்த என்ஜின் தயாரிப்பதற்கு உதவி செய்து கொண்டிருக்கும். ஆகவே இந்த இரண்டு விதமான வித்தியாசங்கள் அமெரிக்காவுக்கும் பிரான்ஸ் நாட்டுக்கும் உள்ளது என்பதை நமது Indraiya News சேனல் நண்பர்கள் அறிவீர்கள். ஆகவே நம்ம இந்திய அரசு ஜெனரல் எலக்ட்ரிக்கல் ஏரோஸ்பேஸ் என்ற அமெரிக்க நிறுவனத்திடமிருந்து நாம் நூற்றி பத்து கிலோ நியூட்டன் பவருக்கு மேலாக உள்ள என்ஜின்களை தயாரிக்கப் போகிறோமா, அல்லது பிரான்ஸ் நாட்டை சேர்ந்த சஃப்ரான் நிறுவனத்திடமிருந்து நூற்றி பத்து கிலோ நியூட்டன் பவருக்கு மேலே உள்ள என்ஜினை தயாரிக்கப்படுறோமா என்பதனை புதிய ஆட்சி அமைந்த பிறகு அதன் பின்னர் தான் நாம் அறியக்கூடிய சூழ்நிலை உள்ளது. நண்பர்களே நண்பர்களே போர் என்று வந்துவிட்டால் தற்காலங்களில் ட்ரோன்கள் தான் அதிகமாக பயன்படுத்தப்பட்டு வருகின்றன என்று நேற்றைய வீடியோவில் பார்த்தோம். இதில் நமது இந்திய நாடு முதல் முதலாக தயாரிக்க ஆரம்பித்த டப்பாஸ் என்று சொல்லக்கூடிய டிஏபிஏஎஸ் என்று சொல்லக்கூடிய அந்த ட்ரோனானது medium altitude long endurance drone என்ற வகையில் தயாரிக்கப்பட்டு வந்தது. எம்ஏஎல்இ என்று கூறுவார்கள். இந்த ட்ரோனானது முப்படைகள் எதிர்பார்க்கக்கூடிய உயரத்திற்கு, அதாவது முப்பதாயிரம் அடிக்கு மேலே பறக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் குறைந்தது முப்பது மணிக்கு மேல் நாற்பத்தைந்து மணி டியூரேஷன்களுக்கு அந்த ட்ரோன்கள் பறக்க வேண்டும். நமது டப்பாஸ் என்று சொல்லக்கூடிய அந்த ட்ரோனானது இருபத்தெட்டாயிரம்
மீட்டர் உயரம்தான் செல்லும்.
அந்த ப்ராஜெக்டை நாம் தொடர்ந்து பின்பற்றாமல் அதை கேன்சல் செய்வதாக Indraiya News சேனல் வீடியோவில் தெரிவித்திருந்தோம். ஆனால் இன்று வந்துள்ள செய்திப்படி பார்த்தோமானால் அது இந்த நமது நாட்டைச் சேர்ந்த முப்படைகளில் ஒரு படையானது அந்த ட்ரோன்கள் தேவை என குறிப்பிடப்பட்டுள்ளதாக தெரிகிறது. டப்பாஸ் தயாரிப்பு பணியை மேலும் தொடரப்படும் எனவும் அதனை முப்பதாயிரம் அடி வரை பறக்கக்கூடிய அளவிற்கும் குறைந்தது முப்பது மணி நேரம் பறக்கக்கூடிய அளவிற்குமாக அதனை சற்று தரம் உயர்த்தி முப்படைகளில் ஒரு படைக்கு வழங்கும்படியும் தகவல்கள் வந்து கொண்டிருக்கின்றன நண்பர்களே. முப்படைகளில் எந்த படை என்பது வெளியிடப்படவில்லை. அது மட்டுமில்லை, இந்த தப்பாஸ் என்ற ட்ரோனை செய்வதிலிருந்து தான் நாம் பலவிதமான தொழில்நுட்பங்களையும் நாம் இதன் மூலம் கற்றுள்ளோம் நண்பர்களே. ஏற்கனவே நமது கப்பற்படையானது இந்த ட்ரோனை சித்திரதுர்கா என்று சொல்லக்கூடிய கர்நாடகாவில் உள்ள ஒரு இடத்திலிருந்து இது பயன்படுத்தி பார்த்துள்ளது. இந்த டப்பாஸ் ட்ரோன் ஓடுவதற்கு அதிக நீளமான ஓடுதளம் தேவையில்லை. ஆகவே அந்தமான் நிக்கோபார் அல்லது லட்சத்தீவு போன்ற தீவுகளில் இந்த டப்பாஸ் என்று சொல்லக்கூடிய இந்த ட்ரோன்களை பயன்படுத்தி நாம் கண்காணிப்பு பணிகளை செய்யலாம் என்ற ஒரு அர்த்தத்தில் ட்ரோன் வடிவமைக்கும் பணி மீண்டும் தொடரப்பட உள்ளதாக தெரிகிறது நண்பர்களே. நண்பர்களே, மூன்றாம் உலகப் போர் வருவதற்கான வாய்ப்பு மிக அதிக அளவில் உள்ளது என Indraiya News சேனல் வீடியோக்களில் நாம் பேசி வருகிறோம். பல நாடுகளுமே இந்த எண்ணத்தில் தான் உள்ளன. Russia தற்போது உக்ரைனுடன் போரிட்டு வருவதால் Russia நாட்டைச் சேர்ந்த பல விமானங்கள் உக்ரைனால் சுட்டு வீழ்த்தப்பட்டுள்ளது. மேற்கத்திய நாடுகள் வழங்கிய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் மற்றும் அந்த நாட்டு விமானங்கள் மற்றும் மிசைல்கள் போன்றவை இந்த விமானங்களை சுட்டு வீழ்த்தியுள்ளன. தற்போது நிலவக்கூடிய இந்த புவியியல் அரசியல் நிலைமை காரணமாக Russia மேற்கத்திய நாடுகளுடன் போர் தொடுக்க வேண்டிய ஒரு கட்டாய சூழ்நிலையில் உள்ளது. ஏனென்றால் அமெரிக்கா தொடர்ந்து உக்ரைன் நாட்டிற்கு உதவிகளை செய்து வருகிறது. அதே போன்ற மேற்கத்திய நாடுகளும் உக்ரைன் நாட்டிற்கு தொடர்ந்து உதவிகளை செய்து வருகிறது. ஏனென்றால் இந்த நாடுகள் எல்லாமே Russia வை தனது எதிரியாக கருதுகின்றன. ஆகவே நாம் மேற்கத்திய நாடுகளுடன் போர் தொடுக்க வேண்டிய சூழ்நிலை இனியும் ஒன்று அல்லது இரண்டு வருடங்களில் வரக்கூடும் என்ற எண்ணத்தின் அடிப்படையில் தனது விமானப்படையை அதிக அளவில் அதிகப்படுத்தி வருகிறது Russia நாடு. ஏற்கனவே பல புது வகையான விமானங்களை தயாரிக்கும் பணியில் Russia ஈடுபட்டுள்ளது. S U fifty seven, S U seventy five, S U fifty seven என்று சொல்லக்கூடிய ஃபெலோன் என்று சொல்லக்கூடிய விமானம், S U seventy five Checkmate என்று சொல்லக்கூடிய விமானங்கள் ஆகிய எல்லாமே தயாரிப்பு பணியில் உள்ளன. இவற்றின் தயாரிப்பு மிக வேகமாக துரிதப்படுத்தப்படலாம் வேண்டும் என Russia கருதி வருகிறது. அது மட்டும் இல்லாமல் ஏ கிரேட் ரேட்டிங் பெற்ற மிக் தேர்ட்டி ஃபைவ் விமானத்தையும் மிக அதிகளவில் தயாரிப்பதற்காக ஆர்டர் வழங்கியுள்ளது Russia நாடு. டூ பாயிண்ட் டூ மாக் என்ற ஸ்பீடில் பறக்கக்கூடியது. இது மிக வேகமாகவும் வேண்டிய அளவிற்கு நாம் இவற்றின் திசையை மாற்றி மாற்றி அஜைல் என்று கூறுவார்கள், அந்த அளவிற்கு மிக துரிதமாக செயல்படக்கூடிய ஒரு ஏர்கிராஃப்ட் இந்த மிக் தேர்ட்டி ஃபைவ் என்பது. இதை உற்பத்தி செய்வதற்கு பல நாடுகளையும் கூட்டாளியாக எதிர்பார்த்தது Russia. ஆனால் எந்த நாடும் இதில் வரவில்லை. மலேசியா நாடு மட்டும் இந்த மிக் தேர்ட்டி ஃபைவ் Russia வின் விமானத்தை வாங்கலாம் என்று முடிவெடுத்து கொண்டிருக்கும் போது அது சற்று விலை குறைய வேண்டும் என்ற நோக்கத்தில் தென்கொரியா நாட்டை சேர்ந்த எஃப்ஏ ஃபிஃப்டி என்று சொல்லக்கூடிய விமானத்தை அது வாங்கியது. ஆகவே எதிர்காலத்தில் இனி ஒன்று அல்லது இரண்டு வருடங்களில் நாம் நிச்சயமாக மேற்கத்திய நாடுகளுடன் போரிடக்கூடிய சூழ்நிலை அமைந்து விடும் என்ற நோக்கத்தில் ஏலமான மிக் தேர்ட்டி ஃபைவ் விமானங்களை Russia நாடு தற்போது தயாரிக்க ஆரம்பித்துள்ள நண்பர்களே நண்பர்களே ஒரு காலத்தில் இந்தியாவில் புதிய சைக்கிள் வாங்கினாலே அது பெரிய குடும்பம் என்று, பணக்கார குடும்பம் என்று கூறும் காலம் இருந்தது. அதற்கு பின்னர் பைக்குகள் வந்தன, அதுக்கப்புறம் கார்கள் வந்தன. ஆக இப்போது அனைத்து வீடுகளிலுமே ஒன்று அல்லது இரண்டு கார்கள் நிற்கும் அளவிற்கான வீடுகளை அமைத்து வருகிறார்கள் நண்பர்களே. ஆனால் அமெரிக்காவில் கார்களையும் தாண்டி கலிஃபோர்னியாவில் உள்ள கேமரான் பார்க் என்று சொல்லக்கூடிய அந்த இடத்தில் உள்ள மக்கள் தங்கள் அன்றாட உபயோகத்திற்காக ஏரோப்ளேன்களை பயன்படுத்தி வருகிறார்கள் நண்பர்களே. நாம் பைக்குகளை அல்லது கார்களை வீட்டின் ஓரமாக தெருவில் பார்க் செய்வதை போன்று அந்த கிராமத்தில் உள்ள அனைத்து வீடுகளிலுமே விமானங்களை பார்க் செய்து வைத்துள்ளார்கள் நண்பர்களே. படத்தை பாருங்கள். ஆகவே அந்த கலிஃபோர்னியா மாநிலத்தில் உள்ள அந்த நகரம் மிக படு வேகமாக முன்னேறியுள்ளது. ஆகவே நண்பர்களே, நமது இந்தியாவும் இனியும் இருபது வருடங்கள் நாம் பொறுத்திருந்தோமானால் ஒரு சிறிய சிட்டியிலிருந்து மற்றொரு சிறிய சிட்டிற்கு செல்வதற்கு நாம் பேருந்துகளையோ பைக்குகளையோ கார்களையோ பயன்படுத்தப் போவதில்லை நண்பர்களே. விமானங்களைத்தான் பயன்படுத்தப் போகிறோம், ஹெலிகாப்டர்களை தான் பயன்படுத்தப் போகிறோம். பெரும்பாலான வீடுகளில் ஹெலிகாப்டர்கள் தெரு ஓரங்களில் பார்க்கும் செய்யும் அளவிற்கு இனியும் இருபது வருடங்களில் இந்தியா முன்னேறிவிடும் நண்பர்களே. இனியும் இருபது வருடங்களில் உலகத்தில் இரண்டாவது பணக்கார நாடாக, இரண்டாவது எக்கனாமிக்கலி டெவலப்டு நாடாக இந்தியா மாறிவிடும் நண்பர்களே. அதற்கு முக்கிய பொறுப்பு மக்களாகிய நம் கையில் தான் உள்ளது நண்பர்களே. நண்பர்களே, இத்துடன் Indraiya News இந்த வீடியோ செய்தியை முடித்துக் கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.